சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News Today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் 48வது கோடை விழா மற்றும் மலர் காட்சியினை வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் எம்.ஆர்.கே.பன்னீர்செல்வம், வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர்.எஸ்.ராஜகண்ணப்பன், சுற்றுலாத்துறை அமைச்சர் ரா.ராஜேந்திரன் ஆகியோர் தொடங்கி வைத்தார்கள். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் ஏற்காடு கோடை விழா மற்றும் மலர் காட்சி ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு 48வது ஏற்காடு கோடை விழா மற்றும் மலர் காட்சி இன்றைய தினம் தொடங்கி 29/5/2025 வியாழக்கிழமை வரை நடைபெறவுள்ளது. சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள், குழந்தைகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் மகிழ்விக்கும் வகையில் இவ்விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக தோட்டக்கலைத்துறையின் சார்பில் அண்ணா பூங்காவில் வனச்சூழல் போன்ற யானை, காட்டு எருமை, முயல், குரங்கு, பாம்பு, மான், புலி போன்ற வன விலங்குகள் உள்ளடக்கி சிகப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், வெள்ளை வண்ண 50,000 ரோஜா மலர்கள் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. அண்ணா பூங்காவில் சேலம் மாவட்டத்தின் முக்கிய நீர் ஆதாரமான மேட்டூர் அணை 16 கண் மதகு வழியாக தண்ணீர் வெளியேறும் காட்சி போல் வெள்ளை, சிகப்பு, மஞ்சள் போன்ற 73,000 வண்ண ரோஜா மலர்களால் அமைக்கப்பட்டுள்ளது. திடக்கழிவு மேலாண்மையின் விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் வெள்ளை, மஞ்சள், சிகப்பு போன்ற வண்ணம் கொண்ட 5640 ரோஜா மலர்களாலும், சிந்து சமவெளி முத்திரையில் உள்ள பழம்பெரும் உயிரினமாகவும் ஒற்றை கொம்பு குதிரை போன்ற உருவம் 7000 ரோஜா மலர்களை கொண்டும், கோடையின் தாக்கத்தையும் மக்களின் தாகத்தையும் தணிக்க வந்த தர்பூசணி பழத்தின் உருவம் 6280 கார்னேஷன் மலர்களால் அமைக்கப்பட்டுள்ளது. அண்ணா பூங்காவில் தோட்டக்கலைத்துறையின் வளத்தை தெரிவிக்கும் வகையில் பல்வேறு வகையான பழங்கள், காய்கறிகள், வாசனை பொருட்கள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் அனைத்தும் திடல் அமைத்து மக்களின் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. 30,000த்திற்கும் மேற்பட்ட வண்ண மலர் தொட்டிகளை கொண்டு மலர் காட்சி அமைக்கப்பட்டு அண்ணா பூங்கா வளாகம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஏரி பூங்கா உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வண்ண மலர்களால் ஆன செல்ஃபி பாயிண்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோடை விழா நடைபெறும் அனைத்து நாட்களிலும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் கலை பண்பாட்டுத்துறை, சுற்றுலாத்துறை சார்பில் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றது. அதேபோன்று இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையின் சார்பில் நாள்தோறும் பல்வேறு வகையான போட்டிகளும் நடத்தப்படுகின்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட ஊட்டி மலர் காட்சியில் கடந்த 7 நாட்களில் மட்டும் 1.61 லட்சம் சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டுள்ளனர். இது போன்ற பல்வேறு மலர்களால் அமைக்கப்பட்டுள்ள மலர் காட்சிகள் அனைவரின் மனதையும் குளிர்விப்பதுடன் மன அழுத்தத்தை போக்கும் வகையில் அமைந்துள்ளது. எனவே இத்தகைய மலர் காட்சியை பொதுமக்கள் உள்ளிட்ட அனைத்து சுற்றுலா பயணிகளும் வருகை புரிந்து பார்வையிட்டு பயன்பெற வேண்டும். விவசாய பெருங்குடி மக்களின் நலனில் அக்கறையுடனும் உழவர்களை போற்றும் அரசாகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் பேசினார்.
சென்னையிலேருந்து வரோம். இது ஃபஸ்ட் டைம் வரோம். இங்கே கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. ஊட்டி கொடைக்கானலோட இங்கே ரொம்ப நல்லா இருக்குது. ஃப்ளவர்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறோம். ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. பழ வகைகள் வச்சுருக்காங்க. புது புது பழ வகையெல்லாம் வச்சுருக்காங்க. பழைய வகையும் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய பேர் விஜய்.
வணக்கம், நான் சென்னையிலேருந்து வரேன். என் பேர் ஃபெபி. இங்கே மலர் கண்காட்சிக்கு முத முறையாக வரேன். நல்லா இருக்கு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயம் வச்சுருக்காங்க. கிட்ஸுக்கு நிறைய அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த மேட்டூர் டேமு, அதுக்கப்புறம் வந்து கிட்ஸ்க்காக அரேஞ்ச் பண்ண அனிமல்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு லைட்டிங் செம்மையாக இருக்கு. ஈவினிங்ல பார்க்க இன்னும் அழகா இருக்கு. மார்னிங்கை விட ஈவினிங்ல இன்னும் அழகா இருக்கு. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் சிந்தூருக்காக வந்துட்டு வச்சிருக்காங்க. அந்த ஃப்ளவர்ஸ் டெக்கரேஷன்ஸுமே சூப்பரா இருக்கு. பார்க்க எல்லாமே அழகா இருக்கு. ஏற்காடு கிளைமேட்டுமே இந்த தடவை வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப கூலிங்கா இருக்கு. மிரர் பேலஸும் சூப்பரா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. ஆமா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு ஏற்காடு வந்திருக்கோம் நாங்க. இந்த ஃப்ளவர் கண்காட்சிக்காக தான் வந்துட்டு வந்த மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு. காலையில இருந்து இதை பாக்குறதுக்கு விட இப்ப நைட்ல பார்க்க நல்லா அழகா இருக்கு. என் பேரு ஃபெபி, சென்னையில இருந்து வரேன்.
ஆக்சுவலி நாங்கள் சேலம்ல இருந்து வந்திருக்கோம். இந்த கிளைமேட்க்கு இங்க இருக்க எல்லா வியூவும் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு ரொம்ப சூப்பர் லுக்கிங்ல அமேசிங்கா பண்ணியிருக்காங்க. இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கேற்ற மாதிரியே ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கா எல்லா லுக்கும் பண்ணியிருக்காங்க. அண்ட் என்னோட நேம் ஸ்வாதிகா. Thank you.
ஷோக்கு வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருந்தது. வரும்போது என்ட்ரன்ஸ்லயே நல்லா இருந்தது. நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்தியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இங்க உள்ள வந்து பார்த்தோம், நிறைய பூக்கள்லாம் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சூப்பரா இருந்தது. அது யூனிக்கான அந்த பிறை நிலா, இங்க மேட்டூர் டேம் வந்துட்டு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க ஃப்ளவர்ஸ்லயே. அது ரொம்ப நல்லா இருந்தது. கிட்ஸுக்கு ரொம்ப பாக்குறதுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டா இருந்தது. நிறைய பழங்கள் வச்சுட்டு ஒரு இது மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கிறதுக்கு. இந்த லைட்டிங் செட்டப்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. டான்ஸ் ஷோ கூட இப்ப பார்த்தோம், நல்லா இருந்தது. நிறைய சூப்பராகவே இருக்கு. வந்து பார்த்தா நல்லா இருக்கும். எல்லாருமே வந்து பார்க்கலாம். கிளைமேட் ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப சில்லுன்னு நல்லா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. வந்து பார்க்கலாம், எல்லாருமே வந்து பார்க்கலாம். என் பேர் நிவேதா.
எல்லாம்.